நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூணு முக்கியமான மேஜர் டிஃபென்ஸ் அப்டேட்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. பெரும்பாலும் நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் நியூஸ் தான் வந்துட்டு இப்போ பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச மூணு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அப்புறம் மால்தீவ்ஸ் சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டும் வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்தியாவை பாயிண்ட் அவுட் பண்ணி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறார் மறைமுகமாக. அது என்ன அப்படின்றத வீடியோட இறுதியில் வந்துட்டு பார்த்துடலாம். சரி, ஃபர்ஸ்ட் டிஃபென்ஸ் அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வரேன். டூ தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டியில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு பெரிய ஸ்டாண்ட் ஆஃப் வந்துட்டு தொடங்குது. ஸோ அப்போ இருந்து இந்திய ராணுவத்தினுடைய ஒரு பெரிய தேவையாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட் வெயிட் டேங்க்ஸ். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டேங்க்ஸினுடைய வெயிட்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு டன்னுக்கு மேலே, டி நைன்ட்டியோட வெயிட்லாம் வந்து நாற்பத்தஞ்சு டன்னுக்கு மேலே. ஆனால் சைனாவினுடைய டி ஃபிஃப்டீன் டேங்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எடை ரொம்ப கம்மி, இருபது டன்னுக்கும் கீழேன்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி உயரமான மலைப்பகுதிகளில் ஈஸியாக ஆப்ரேட் செய்யப்படுவதற்கு, அங்கே அமைச்சிருக்கக்கூடிய அந்த டெம்பரரி பாலங்கள் அதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஈஸியாக டிரைவ் பண்ணிட்டு போவதற்கு இந்த லைட் வெயிட் டேங்க்ஸ் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க. எல்லா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸுமே வந்துட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இந்த லைட் வெயிட் டேங்க்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்து ரொம்ப தீவிரமாக வந்து தேட ஆரம்பித்தோம். இது வந்து நம்ம வெளிநாட்டில் இருந்து தான் இறக்குமதி பண்ணுவோம், நம்ம கிட்டலாம் இதை தயாரிக்கிற அளவுக்கு வந்துட்டு இனோவேஷன் இல்லைப்பா, இமீடியட்டாலாம் வந்துட்டு நம்மளால் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஆர்டிஓவும் எல்என்டி நிறுவனமும் கூட்டாக டெவலப் பண்ண, அவங்க இணைஞ்சு டெவலப் பண்ண லைட் வெயிட் டேங்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இன்டர்னல் ட்ரையல்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகுது. டிஆர்டிஓ அவங்க நடத்தக்கூடிய அந்த ட்ரையல்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. இன்னும் மூணுலேருந்து நாலு மாசத்துல இந்தியன் ஆர்மி வந்து இந்த டேங்கை சோதனை செஞ்சு பார்ப்பாங்க. யூசர் ட்ரையல்ஸுக்கு வந்துட்டு வழங்கப்படும். ஸோ அதற்கப்புறம் இந்தியன் ஆர்மி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எல்லா பேராமீட்டர்ஸும் ஓகே அப்படின்னா இந்த டேங்க்ஸ் வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் தேவையோ அவ்வளோ வந்து தயாரிக்கப்படும் இந்தியன் ஆர்மியினுடைய தேவைக்கு ஏற்ப. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் ஆர்மி வந்து ஆல்ரெடி எங்களுக்கு நிறையா இப்படி தேவை அப்படி தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வச்சுருக்கிறாங்க. நாலஞ்சு நிறுவனங்கள் வந்து ஆல்ரெடி முக்கியமான ஃபேர்ம்ஸ் வந்துட்டு ப்ரொப்போசலை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வெளிநாடுகள் கிட்ட இருந்தும் நம்ம லைட் வெயிட் டேங்க்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியன் ஆர்மி வந்து நிறைய எண்ணிக்கையில் எங்களுக்கு லைட் வெயிட் டேங்க்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு லைட் வெயிட் டேங்க்ஸை டைரக்ட் டீலில் இப்போ வந்து டிஆர்டிஓட்ட ஓகே பண்ணி அதுக்கடுத்து வாங்குறது வேற, டைரக்டாக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு டேங்க்ஸ் வந்துட்டு நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பக்கம் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ சீனாவை கவுண்டர் பண்ணுற அந்த சுச்சுவேஷன் நம்மளுக்கு ஏற்பட்டதுனால நம்மளுடைய டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றது வேற ஒரு லெவலை நோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ நான் ஆல்ரெடி இதற்கு முன்னாடி பல வீடியோஸில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா சீனாக்காரங்க வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த லைட் வெயிட் டேங்கை வந்து டிஆர்டிஓவும் எல்என்டியும் டெவலப் பண்ணியிருக்கிறாங்கல்ல, இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. மிகப்பெரிய லெவலில் உள்நாட்டில் இனோவேஷனும் ரிசர்ச்சும் இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் அட்வான்ஸ்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டன்னில் வந்துட்டு லைட் வெயிட் டேங்க்லாம் வந்து டெவலப் பண்ண முடியும். அடுத்த ஒரு பெரிய நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி கிரிதர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, போன நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துட்டு முடிஞ்சது இல்லை, மார்ச் மாதம் முடியுது இல்லை. ஸோ அப்போது இந்தியாவினுடைய total defence production, radar, missiles இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து வந்துட்டு அவர் சொல்கிறாரு. ப்ரைவேட் ஃபர்ம்ஸ் அப்புறம் கவர்மெண்ட் ஃபர்ம்ஸ் மொத்தமாக ப்ரொடியூஸ் பண்ணது எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு வரலாற்று சாதனை. இது வரைக்கும் வந்துட்டு நம்ம இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை, இவ்வளோ ஒர்த் ஆஃப் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு நம்ம பண்ணது கிடையாது. இந்த வருஷம் வந்து நம்ம அதே மாதிரியே சிறப்பாக செயல்பட்டோம் அப்படின்னா, நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி நம்ம வந்து டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. கவர்மெண்ட் வந்து என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஆனுவல் ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடியா one point seven five lakh க்ரோரா வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி, மேக் இன் இந்தியா திட்டம் வந்து இந்த டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த விஷயம் உணர்த்துது நண்பர்களே. இது வந்து கவர்மெண்ட்டுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் இடையில ஒரு பெரிய கொலாபரேஷன் இருந்தால் மட்டும்தான் அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு பண்ண முடியும். கவர்மெண்ட் பாலிசி போடுறாங்க, அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ப்ரைவேட் பிளேயர்ஸும் அப்புறம் வந்துட்டு பப்ளிக் ஃபர்ம்ஸ், பெல் இருக்காங்க, பிடிஎல் இருக்கிறாங்க, எம்டிஎல் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு செயல்படணும். ஸோ நம்மளுடைய இந்த பாதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் இரண்டாயிரத்தி முப்பதில் வந்து வேற ஒரு உச்சத்தில் வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தான் இதனால் பெரிய அளவுக்கு பெனிஃபிட் ஆக போகிறாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு செய்தி. கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய டார்கெட்டை தொடர்ச்சியாக ஃபிக்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் ஆகாஷ் மிசைல் சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். இதற்கு முன்னாடி சில மாதத்துக்கு முன்னாடி, போன மாதம் நான் நினைக்கிறேன், ஆகாஷ் மிசைல் சம்மந்தமாக ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்துட்டு நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா ஒரே நேரத்தில் நாலு டிஃப்ரெண்ட் டார்கெட்ஸை ஆகாஷ் மிசைல் சிஸ்டம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்செப்ட் பண்ணுது. ஒரே நேரத்தில் நாலு டிஃப்ரெண்ட் மிசைல்ஸ் நாலு டார்கெட்ஸ் வந்துட்டு அடிக்குது. இது உலகத்தில் வேற எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்த விஷயத்தை லைவாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணதே வந்துட்டு கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகாஷ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மிசைலை சோதனை பண்ணியிருக்கிறாங்க. டிஆர்டிஓ வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மிசைலினுடைய கேப்பபிலிட்டிஸ் என்ன, என்னென்ன அட்வான்டேஜோட வந்து இது வருது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு இன்னமும் வெளியிடப்படலை. ஆகாஷ் மிசைலினுடைய அந்த ரேஞ்ச் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏரியல் த்ரெட்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய த்ரெட்ஸை வந்துட்டு அது நியூட்ரலைஸ் பண்ணும். ஸோ இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மிசைல் வந்துட்டு அதோட ஒரு படி மேலே வந்துட்டு இருக்கலாம். அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்துட்டு இதில் பொருத்தப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இப்போ ஆகாஷ் மிசைல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக வந்து இருக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன். நட்சத்திர வேட்பாளர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டிஃபென்ஸ் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆகாஷ் வந்து இந்த வருஷம் நிறைய பேர் வாங்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம அர்மீனியாவுக்கு வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஈஜிப்டும் பிரேசிலும் இந்த மிசைல் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த மிசைலினுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் சிஸ்டம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஜாம் பண்ணிட முடியாது, ஈஸியாக ஜாம் பண்ணிட முடியாது. இதை எவேட் பண்ணிடவும் வந்துட்டு முடியாது. அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பயன்படுத்தி வரக்கூடிய அந்த இன்கமிங் மிசைல்ஸ் வந்துட்டு இதோட அந்த வளையத்திலிருந்து தப்பிட முடியாது. அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. அப்புறம் ஒரே நேரத்திலேயே மல்டிபிள் டார்கெட்ஸை வந்துட்டு இது என்கேஜ் பண்ணும், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணும் வித் ஹை அக்யூரசி. அது மட்டும் இல்லாமல் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஹைலி மொபைல். ஒரு இடத்துல வந்துட்டு விஷயத்தை பண்ணிட்டு அடுத்து வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம். ஸோ எதிரிகளினுடைய ஆன்டி ரேடியேஷன் மிசைல்லேருந்தும் வந்துட்டு இது ஈஸியாக எஸ்கேப் ஆயிடலாம். ஆல்ரெடி இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்தியன் ஆர்மியும் இந்த மிசைலை பெரிய அளவுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மிசைலோட அட்வான்டேஜ், இதுகிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் அப்படின்றது நிறையவே வந்துட்டு இருக்கு நண்பர்களே. அயன்டோமுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அயன்டோம் வந்து ராக்கெட்ஸையும் இன்டர்செப்ட் பண்ணும். நிறையா ராக்கெட்ஸ் வந்துட்டு ஹமாஸ் வந்து ஃபயர் பண்ணுறாங்கல்ல, ஸோ அது வந்து நிறையா இன்டர்செப்டார்ஸை வந்துட்டு ஃபயர் பண்ணும் அயன்டோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், யூஏவி, அப்புறம் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ், ஹெலிகாப்டர்ஸ் போன்ற போன்ற பெரிய அசட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கு தான். ஸோ அயன்டோமில் இருக்கக்கூடிய அக்யூரசி வந்து பேரக் எயிட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேயும் இருக்குது, ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேயும் வந்துட்டு இருக்கு. அயன்டோம் வந்து நிறைய அச்சுறுத்தல்களை, நிறைய ராக்கெட்ஸை வந்துட்டு தடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுறது. ஏன்னா இஸ்ரேல் வந்து நிறைய விஷயத்தை மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஹமாஸ் வந்து ஏகப்பட்ட ராக்கெட்ஸை ஃபயர் பண்ணுறாங்கல்ல. ஸோ நம்மளுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு அயன்டோம் மாதிரியான ஒரு சிஸ்டம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அர்மீனியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி வேற ஒரு நாடு வந்து ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு டீல் போடுவாங்க. நட நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இவ்வளோ நேரம் நான் சொன்னது ஃபுல்லாக டிஃபென்ஸ் அப்டேட்ஸ். இப்போ மால்தீவ்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் மியூசம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்து நாள் அரசு முறை பயணமாக சீனா போயிட்டு ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஜனவரி பதிமூணாம் தேதி வந்துட்டு வந்திருக்கிறாரு. வந்துட்டு மால்தீவ்ஸில் அவர் என்ன ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு, அப்போ என்ன முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து சின்ன நாடு தான், நாங்கள் ரொம்ப குட்டி நாடு, அதற்காக வந்துட்டு எங்களை ஈஸியாக வம்பிழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு அந்த உரிமை இருக்குன்னு நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்தியா வந்துட்டு அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இதுலேருந்து கிளியராக ஒரு விஷயம் தெரியுது. என்ன அப்படின்னா, மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட்டினுடைய இன்டென்ஷன் வந்து கிளியராக வந்துட்டு இருக்கு. அவங்க யார் நம்மளுக்கு தேவை, யாரோட நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத கிளியராக முடிவு பண்ணிட்டாங்க. இது சம்மந்தமாக நான் இன்னும் நிறையா கருத்துக்கள் கூற விரும்பலை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு அவங்க ஒரு பாலிசி வச்சுருப்பாங்க, அவங்க டிசைட் பண்ணட்டும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மால்தீவ்ஸ்க்கு எதிராக பேசுகிறது, இல்லை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்கிறது, அதில் வந்துட்டு எனக்கு உடன்பாடு இல்லை. நிறைய பேர் நண்பர்கள் பாய்காட் மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நான் என்ன திங்க் பண்ணுறேன் அப்படின்னா, பீப்புள் டு பீப்புள் அந்த கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும், அங்கே பாசிட்டிவ் இந்தியன் சென்டிமெண்ட் அப்படின்றது வந்துட்டு இருக்கணும். ஸோ அது வந்து நம்ம மாற விட்டுறக்கூடாது. அப்படி மாறிச்சு அப்படின்னா சீனா இன்னமும் வந்து அது ஒரு பெரிய சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்துட்டு எடுத்துக்குவாங்க நண்பர்களே. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் சொல்கிறேன், சைனா வந்து ஆல்ரெடி இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு நிறைய வேலைகளை வந்து தொடங்கிட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, We firmly oppose external influence. மால்தீவ்ஸ்குள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு வெளிநாடு அவங்களுடைய அந்த ஆதிக்கத்தை செலுத்தணும்னு நினச்சாங்க அப்படின்னா அதை வந்துட்டு நாங்கள் எதிர்ப்போம், கடுமையாக வந்துட்டு நாங்கள் எதிர்ப்போம். மால்தீவ்ஸினுடைய இறையாண்மையையும் அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸையும் வந்துட்டு நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் மால்தீவ்ஸோட இணைஞ்சு உறுதுணை உறுதுணையாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்போ இப்போ கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தை வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். நம்ம லக்ஷதீப்பை ப்ரொமோட் பண்ணணும், லக்ஷதீப்பில் டூரிசத்தை வந்து அதிகப்படுத்தணும், நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த பேஸை வந்துட்டு அங்கே கொண்டு வரணும். நம்ம நிறைய விஷயத்த சைலண்டாக வந்துட்டு செய்ய வேண்டிய அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் சாஃப்ட் டிப்ளமசியும் மால்தீவ்ஸை பொறுத்த வரைக்கும் கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் மூணு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் வந்துட்டு நம்ம பார்த்தோம். அப்புறம் மால்தீவ் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தியை வந்துட்டு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.